Praise the Lord. So இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஓல்டேஜ் ஹோம்க்கு வந்திருக்கோம். ஸோ அந்த ஓல்டேஜோட நேம் வந்து Good Samaritan Old Age Home. So இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயில் ஸ்ட்ரீட் எக்ஸ்டென்ஷன், வேங்கை வாசல். சரி வாங்க, உள்ள எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். எப்படி இருக்கீங்க தாத்தா?
By the grace of God, I am very, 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 very fine.
Okay, உங்க பேர் சொல்லிடுறீங்களா?
நான் தான் கோலியாத்தை கொண்டவன், தாவீது ராஜா.
ஓகே, தாத்தாக்கு எப்பவுமே வந்து கிண்டல் தான். சரி தாத்தா.
இல்ல இல்ல, டேவிட் என் பேரு.
ம்
அதான் சொன்னேன், தாவீது ராஜான்னு நானு. அதனாலதான் கோலியாத்தை கொண்டவன் நானு.
சரி தாத்தா, உங்க ஏஜ் என்ன தாத்தா?
இப்ப செப்டம்பர் மாசம் வந்தா 89 started.
September 89.
89.
Okay. சரி, நீங்க எப்ப இங்க வந்தீங்க?
ஒரு எங்க வந்து 2 மாசம் ஆகுது. என் ஒய்ஃப் வந்து ஜனவரி மாசம் 27ஆம் தேதி செத்தா.
ம்.
என் வீடு பேக் ஹவுஸ் தான். 8000 ரூபாய் வாடகை தெரியல. பையன் சரியில்லை, பொண்ணு சரியில்லை.
அப்ப எது வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க நீங்க?
83 வயசு வரைக்கும் ஷோரூம்ல மேனேஜரா.
83 வயசு வரைக்கும் வேலை செஞ்சீங்களா? இங்க உங்களை நல்லா பாத்துக்கிறாங்களா?
என் பொண்ணு மாதிரி.
ம். உங்களுக்கு எல்லா தேவைகளுமே இவங்க சந்திக்கிறாங்களா? உங்களை வந்து திட்டலாம் மாட்டாங்களா? இவங்க திட்டலாம் மாட்டாங்க, நீங்க செய்யற எந்த ஒரு விஷயத்துக்கும் திட்ட மாட்டாங்க.
நான் அடிச்சிடுவேனே.
அவ்வளவு உரிமையா அவங்களுக்கு?
வயசுடைய நான் பாட்டுக்கு படுத்து கிடக்கிறேன். நான் யார்ட்டையும் பேச மாட்டேன், அப்படியே படுத்தே தான் கிடப்பேன். அவங்க தான் வந்து எனக்கு என்ன வேணும், பால் வேணுமா, காஃபி வேணுமா, டீ வேணுமா, சாப்பிட்டீங்களா, எல்லாம் பெற்ற பொண்ணு மாதிரி அதுதான் கேட்குது Catherine.
ம். அப்ப நீங்க ஹாப்பியா இருக்கீங்களா?
Very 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 damn happy.
ஓ, ஓகே தாத்தா. ஓகே,
நினைச்சா காலையில 6:30 மணிக்கெல்லாம் எனக்கு டீ காஃபியை வந்துடும். அப்புறம் திருப்பி ஒரு 8 மணிக்கு டிஃபன் வந்துடும், மத்தியானம் சாப்பாடு வந்துடும், சாயங்காலம் காஃபி வந்துடும், ராத்திரி சாப்பாடு. இதுக்கு மேல என்ன, படுத்தே இருக்க வேண்டியதுதான்.
சரி, எப்பவும் இதே போல ஹாப்பியா இருங்க. ஓகேவா? ஓகே ஓகே, வாங்க நம்ம அடுத்த ஆளை போயிட்டு மீட் பண்ணிட்டு வரலாம். எப்படி இருக்கீங்க ஆன்ட்டி?
நல்லா இருக்கிறேம்மா.
நல்லா இருக்கீங்களா? ஓகே, உங்க பேரு?
லட்சுமி.
லட்சுமி. வயசு எத்தனை ஆண்டி?
வயசு 62.
62?
ம்.
ஓகே, நீங்க எப்போ வந்தீங்க இங்க?
நாங்க வந்து ரொம்ப வருஷம் வச்சுருக்கோம்.
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சா? இங்க உங்களுக்கு எல்லாருமே செட் ஆயிட்டாங்களா? எல்லாரும் உங்களை நல்லா பாத்துக்கிறாங்களா?
நல்லா பாத்துக்கிறேங்க, நல்லா சட்டை.
ஒரு குறையுமே இல்லையா உங்களுக்கு இங்க?
அவருக்கு இல்லை.
உங்க வீடு மாதிரி இருக்கா இங்க உங்களுக்கு?
இந்த வீடு மாத்திட்டீங்க.
இந்த வீடு உங்க சொந்த வீடு மாதிரி இருக்கான்னு கேக்குறேன்.
சொந்த வீடு மாதிரி இருக்கு.
உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கா உங்க மனசுல?
இருக்குது. ரொம்ப நல்லா பாத்துக்கிறீங்க, ரொம்ப இதுவா இருக்குங்க. அக்கா தங்கச்சி மாதிரி பாத்துக்கிறீங்க, நல்லா பாத்துக்கிறீங்க.
எப்பவுமே உங்களுக்கு அந்த ஒரு கஷ்டம் வந்ததே இல்லையா, நம்ம குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு இங்க இருக்கிறோமே அப்படின்ற ஒரு கஷ்டம்?
கஷ்டம் வரும் கொஞ்சம். எல்லாம் எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்கிறாங்களே, எல்லாரும் விட்டுட்டு வந்துட்டாங்களே, அது ஒரு கஷ்டம் இருக்கும்.
ம்
அப்பப்போ கஷ்டம் நினைச்சிட்டே இருக்கிறேன்.
ம்
இங்க ஒரே பொண்ணு, பொண்ணு வீட்டுல ஜாலி இருக்கிற மாதிரி இருக்கிறேன். பொண்ணு நல்லா பாத்துட்டாங்கன்னா உங்க பொண்ணு எல்லாம் வலி பிச்சு வரும், பிச்சு பிச்சு வரும். நாங்க வேலைக்கு போறேன், எங்க வீட்டுக்காரர் வேலைக்கு அம்மா அவங்களும் வேலைக்கு போறாரு, ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டுன்னா எங்க அம்மா யார் பாத்துக்கோங்க, இங்க இருந்தா 4 பேர் இருப்பீங்க, 4 பேர் பாத்துக்கோங்க.
ம்
அதனால அம்மா பொண்ணு இங்க இருக்கு.
ம்.
உங்க பொண்ணு அடிக்கடிக்கு வந்து பாத்துட்டு போவாங்களா?
மாசத்துல ஒரு சார் வந்து பார்த்துக்குவாங்க.
மாசத்துல ஒரு நாள். உங்க பொண்ணுக்கு பசங்களா இருக்காங்களா?
ஒரே பையன்.
ஒரே பையனா? ஒரே ஒரு பொண்ணு தானா உங்களுக்கு?
ஒரே ஒரு பையன்.
அவங்களுக்கு உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்குமா?
கூப்பிடுங்க. நாங்க மாப்பிள்ளை ரொம்ப நல்ல மாப்பிள்ளை, நல்ல போட்டோ கிடைக்குது, நல்ல மாப்பிள்ளை.
ஆமா.
அதான் போட்டோ பொண்ணு பொண்ணு வீட்டுக்காரு நல்லா பாப்பாரு, நல்லா செய்வாரு.
ஓ,
வேற உங்க பொண்ணு வீட்டுக்கு
நீங்க வீட்ல தனியா இருக்கீங்க, இங்க 4 பேரோட இருக்கிறதுனால நீங்க ஓ, அதனால நீங்க இங்க வந்து.
இங்க 4 பேர் இருக்கிற ஜாலி இருக்கிறேன், அதனால இருக்கிறேன்,
சரிங்க ஆண்டி. இங்க ஆனா உங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு, எந்த குறையுமே இல்லைல்ல உங்களுக்கு?
ஜாலி இருக்குது. எந்த பரவாயில்ல, நல்லா பாத்துக்கிறாங்க எங்க பிள்ளைங்க.
இப்ப நாங்களாம் வந்திருக்கோமே, எங்களெல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ரொம்ப பிடிச்சிட்டப்பா, ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப பிடிச்சிருச்சு.
ரொம்ப பிடிச்சிருச்சா? ஓகே, எங்க கூட வருவீங்களா அப்போ?
வருவேன். எனக்கு என்ன பயம், பிடிச்சி எந்த நேரத்துல வருமோ, எப்படி வருமோ, அந்த நேரத்துல யாரும் பிடிச்சு வந்துட்டேன்னா எனக்கு வாயெல்லாம் வரும் மாதிரி வந்துடுமா, கண்ணெல்லாம் அவங்களுக்கு தெரியும். நீங்க பாத்தீங்க கண்ணெல்லாம் வரும், பெருசாயிடுவான். காய் கல்லு இது கை காலெல்லாம் அடிச்சுக்குவாங்களா, ரொம்ப அவசரப்படுறேன் அதுக்கு. அந்த மாதிரி
இப்படி இருக்கா உங்களுக்கு? ஹாஸ்பிட்டல்லாம் போய் கூட்டு போறோம்.
ஹாஸ்பிட்டல்ல போனேன். ஹாஸ்பிட்டல் போயினா மாத்திரை கொடுத்தாங்க.
ம்.
செகரட்டல் லெப்டல் ரெண்டு மாத்திரை கொடுத்தாங்க. தூக்க மாத்திரை 2 மாத்திரை கொடுத்தாங்க.
ம்.
அந்த 2 மாத்திரை போட்டுனப்ப தூக்கம் நல்லா தூக்கம் வரும். 9 மணிக்கு தான் எழுதுவேன். நல்லா தூக்கம் எல்லாம் சீக்கிரம் எழுதுவேன். நானும் 9 மணிக்கு தான் எழுதுறேன்.
ம்.
அங்க ஆமா, அவர் வீட்டுக்கார அவர் வந்து தங்கச்சி பொண்ணு வீட்டுக்காரர் வந்து முதல்ல சொல்லிட்டு போவாரு, இது வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ரொம்ப இதுவா இருக்குது, ரொம்ப மோசமா இருக்குது, அதனால லேட்டா எழுதுவாங்கன்னு சொன்னாங்க.
<laughs>
சரியானு விட்டுனாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் ஜாலி ஆயிடுச்சு நமக்கு.
ஓ, ஜாலியாயிடுச்சா?
ஜாலி ஆயிடுச்சு.
சரிம்மா, ரொம்ப நன்றி எங்க கூட உட்காந்து இவ்வளவு நேரம் பேசுனது.
ஐயோ நீங்க ரொம்ப நன்றி.
ஓகே, சரிம்மா.
சரி.
ஓகே, நம்ம அடுத்த ஆளை போய் மீட் பண்ணலாம். எப்படி இருக்கீங்க பாட்டி?
நல்லா இருக்கேன்ப்பா.
நல்லா இருக்கீங்களா? உங்க பேரு?
ம். கவர்மெண்ட்.
தவமணி.
ம்.
ஓகே, நீங்க உங்களுக்கு என்ன எத்தனை வயசு?
75. 75.
25?
75.
ஓ, 75? எனக்கு தான் ஐயோ நீங்க பாக்க அப்படி இருக்கிறதுனால நான் சொல்லிட்டு போல உங்க வயசை குறைச்சு. ஓகே, உங்களுக்கு இங்க எல்லாமே செட் ஆயிடுச்சா?
செட் ஆயிடுச்சு.
எல்லாரும் உங்களை ஜாலியா பாத்துக்கிறாங்களா?
நல்லா ஜாலியாக கற்றுக்குவாங்க.
நீங்க குறை சொல்ற மாதிரி ஒண்ணு கூட கிடையாதா?
ம்.
உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்பயாவது உங்களுக்கு ஞாபகம் வருமா?
அவன் எப்போனா நினச்சிக்கல.
எப்பயாவது? எத்தனை பசங்க உங்களுக்கு?
ரெண்டு பசங்க.
2 பசங்க. பொண்ணு பையனா?
பையன்தான் ரெண்டு.
2 பேருமே பையனா?
ம்.
எதனால நீங்க இங்க வந்தீங்க? அவங்களா கூட்டிட்டு வந்து விட்டாங்களா இல்ல உங்களுக்கு பிடிக்காம நீங்களா வந்துட்டீங்களா?
அவங்களே சரி.
ம்.
எங்க எனக்கு மருமக இடத்துல இருக்க பிடிக்கல, எனக்கு இங்கே தான் பிடிச்சிருக்கு, இங்கே தான்.
இல்ல இங்க வர்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கும்ல, அதுதான் கேக்குறேன் நான்.
எங்களுக்குள்ள சண்டையே வந்ததில்லை.
உங்க பசங்களோடவா?
பசங்க மருமக யாருமே சண்டை போட மாட்டாங்க.
ம்.
நல்லா பாசமாக வச்சுக்குவாங்க. நான் தான் வேலை பார்க்க முடியல, என்னால் செய்ய முடியாது சொன்னதுக்கு சரிம்மா நீ இருக்க கொஞ்ச நாளைக்கு இப்போ அதெல்லாம் இருக்கு, நல்லா ஜாலியாக இருந்துட்டு போவாங்க.
ம்.
வந்து வருவாங்க, இப்போ கூட வந்துட்டு போனாங்க.
ம். ஓகே ஓகே, நீங்க ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரியே இருக்கு.
மணி பக்கத்துல இருக்காங்க, இருக்கான் பெரியவன்.
அந்த மாதிரி நல்ல.
ம். மணி பக்கத்துல இருக்காங்க இல்லையா?
பெரியவன் நல்லா என்ன உடம்பு.
ஆ சரி.
ம். இன்னமும் உங்களுக்கு அவங்களுக்கு இன்னமும் உங்க மேல ரொம்ப அதிக பாசம் இல்ல?
ம்.
வருவாங்களா மாசத்துல ஒரு நாளாவது?
மாசத்துல எப்ப நினைச்சேனோ அந்நேரமே வந்துருவாங்க.
ம். பேசுவீங்களா போன்ல எல்லாம்?
ஃபோன்ல பேசுவேன். என் மருமக கூட, பேத்தி கூட எல்லாத்துக்கும் பேசுவேன்.
ம். ம். ஓகே ஓகே, எமோஷனல் ஆகாதீங்க. ஓகே, இங்க எல்லாரும் உங்களோட ஜாலியா?
எனக்கு வாயெல்லாம் புண்ணா வந்துச்சு.
எதனால?
எதனால தெரியல.
உடம்பு சரியில்லையா? ஜுரமா?
ஜுரம்லாம் கிடையாது.
ம்.
அது மாதிரி வந்துச்சு. இது காரமே சாப்பிட முடியல.
காரமே சாப்பிட முடியலையா?
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா உங்களுக்கு?
ம். ம்.
இது ஹாஸ்பிட்டல் எங்கன்னா போனீங்களா?
இன்னைக்கு சாயங்காலம் கூட்டு போறேன் நான்.
கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்களா? சரி, ஓகே பாட்டி.
ம்.
ஓகே, உடம்ப பாத்துக்கோங்க. நாங்க அடிக்கடிக்கு வந்து உங்களை பாத்துக்கிறோம்.
சரி.
ஓகேவா? என்ன உங்க பேத்தியா நினைச்சுக்கோங்க.
ம். ம். சரி.
நீங்க ஃபீல் எல்லாம் பண்ணாதீங்க, ஓகேவா?
ம்.
எப்பெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ உங்களுக்காக ஒரு கூட்டம் வந்து உங்களுக்காகவே இருக்கு.
ஆ.
நீங்க எப்ப நினைச்சாலும் நாங்க வருவோம், சரிங்களா?
ஆ.
உங்க பேத்தியா நினைச்சுக்கோங்க.
ம். என் பேத்தி தான்.
ம். என் உங்க பேர் உங்க பேரன் தான், உங்க பேத்தி தானே.
பேத்தி தான்.
ஓகே ஓகே, சரிங்க பாட்டி.
ம்.
ஓகே, எப்போ ஹாப்பியா இருங்க.
சரிப்பா. சரிப்பா.
ம். ஓகே, வாங்க. இன்னும் நம்ம இன்னும் ஒரு ஆளை பார்த்துட்டு போலாம். எப்படி இருக்கீங்க பாட்டி?
நல்லா இருக்காமா?
உங்க பேரு?
திரேசம்மாள்.
புரியல.
திரேசம்மாள்.
கிரேஸ் அம்மாவா? ஓகே, உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 68 வயசு.
68. ம். எங்க பாட்டி ஏஜ் தான் உங்களுக்கு. சரி, சாப்பிட்டீங்களா நீங்க?
சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்டீங்க?
இப்போ வந்து சாப்பாடு கறி குழம்பு வச்சு சாப்பாடு சாப்பிட்டோம். காலையில் நல்லா பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருந்ததா உங்களுக்கு சாப்பாடு? சரி, நீங்க எப்ப இங்க வந்தீங்க?
நான் வந்து ஒரு 5-6 மாதம் ஆகுது.
5-6 மாசமா?
ம்.
இங்க எல்லாரும் உங்களை நல்லா பாத்துக்கிறாங்களா?
நல்லா பார்த்துக்கிறாங்க.
உங்களுக்கு அந்த வீட்ல இருக்கிற அந்த ஒரு ஹாப்பினஸ், அந்த கம்ஃபர்ட் உங்களுக்கு இங்க இருக்கா?
இருக்கு.
இருக்கா?
ஆமா.
அதையும் ஒரு சிரிப்போடுவா.
எங்க வீட்டுல எங்க பையனுங்க 2 பேர், ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க.
ம்.
இன்னொரு 2 பையனும் 3 பையன் ஒரு பொண்ணு. 2 பையன் இறந்து போயிட்டான். ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. எங்க பொண்ணு வீட்லயும் என்ன இருக்க சொன்னாங்க. ஒரு வாரம் இருந்தேன். எங்க பையன் வீட்டுல ஒரு வீடு தனியா கட்டி வச்சிருக்கான். அவன் தாம்பரத்துல இருக்கான்.
ம்.
அவன் பெரிய வீடு கட்டி வச்சிருக்கான். அம்மாவுக்குன்னு ஒரு போர்ஷன் கட்டி வச்சிருக்கான். வச்சுட்டு வாமா அங்க வந்து இருமா அங்க வந்து இருமான்னு என்னைய வந்து கூப்பிட்டான். நான் இங்க வந்து எங்க பொண்ணு நீ இங்க ஒரு வாரம் இருந்துக்க, நான் அப்புறம் தம்பிகிட்ட சொல்லி அங்க ஒன்னே அனுப்பிவிட்டேன்னு இங்க விட்டுட்டு போனான். உடனே அவன் வந்தான். அவன் வந்து என்னைய கூப்பிட்டான். நான் சொன்னேன், இங்க பார்த்துட்டு எனக்கு இங்கதான் பிடிச்சிருக்கு, நான் இங்கதான் இருப்பேன், நான் போக மாட்டேன்ட்டேன்.
அப்ப நீங்க தான் போலியா உங்க பையன் கூப்பிட்டு?
எங்க பையன் கூப்பிட்டான், நான் வரமாட்டேன், எனக்கு இங்க நல்லா பிடிச்சிருக்கு. வேலை வேலைக்கு தூங்கினா கூட எழுப்பி சாப்பாடு தருவாங்க, எந்திரிச்சு உடனே டீ தருவாங்க.
ம்.
ஒன்னும் கேட்க மாட்டாங்க. ஒரு வேலை நீ செய், நீ ஏன் செய்ய கேட்க மாட்டேன், ஒரு வேலை செய்ய சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் இப்படிப்பட்ட இடம் கிடைக்காதுமா, கடவுளுக்கு நன்றி சொல்லணும் அப்படி.
<laughs>
நான் வரலப்பா, அங்க வந்தாக்கி அவன் நீ வேலைக்கு போயிருவா, அவ மட்டும் உட்காந்துருப்பா, பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி போச்சு, நான் ஒரு மூலையில உட்காந்துருக்கணும், எனக்கு நல்லா இருக்கு. ஏற்கனவே இங்க இருந்த இடம் பக்கத்துல பாரதியார் தெருவுல அதனால எங்களுக்கு இங்க நம்ம சொந்த வீடெல்லாம் இருந்து எல்லாம் சேர்த்து எல்லாம் போச்சு. அப்புறம் நாங்க இப்போ பொண்ணு வீட்டுல இருந்தாலும் மாமியார் எல்லாம் இருக்காங்க. அங்க வந்தாலும் நீ வேலை பெருவா, அவ வேலையை பார்த்துட்டு உட்காந்துருப்பானா, அப்படியே உட்காந்துருக்கணும். இங்க எனக்கு நல்லா இருக்கு. இங்க நாலு வருட பழகிறது பேசுறது. இவங்க பிள்ளைங்க ரெண்டும் தான்.
ம்.
பொண்ணு அனிதா எங்கம்மா போயிருக்கா? அனிதா ஸ்கூலுக்கா போயிருக்கா?
வரலம்மா.
என்ன வரல.
ம்.
அந்த பொண்ணு இந்த பையன் இவங்களோட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால நான் அந்த வீட்டை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
<laughs>
அவங்களும் அவ்வளவு அழகா பாத்துக்கிறாங்க. அப்படி ஒரு இடம் கிடைக்காது. அதனால சந்தோஷமா இருக்கேன் நான்.
ம். அப்போ உங்க பசங்க உங்களை வந்து வீட்டுல இருங்கன்னு சொல்லி நீங்க தான் உங்க விருப்பம் படி இங்க வந்திருக்கீங்க.
ஆமா,
ஓகே, ரொம்ப thanks aunty, நாங்க கேட்டதுக்கு எங்க கூட நீங்க பேசுனதுக்கு.
ரொம்ப நன்றி.
ஓகே, நாங்களும் வந்திருக்கோம். எங்கெல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
எல்லாம் பிடிச்சிருக்கு. நீ அந்த 2 நாள் இருந்துட்டு போயா.
<laughs> அதுக்கு என்ன, வந்து ஒரு நாள் இருக்கேன்.
ஒரு நாள் வந்து இருந்துட்டு வா.
நீங்களும் வாங்க எங்க வீட்டுக்கு, நான் கூட்டிட்டு போறேன்.
வா. ஆனா ஒரு நாள் தான் இருப்பேன்.
ஓ, திரும்பி வந்துடணுமா உங்களுக்கு? சரி அக்கா, அப்படி என்னக்கா பண்ணீங்க நீங்க?
வேற எங்க நான் இருக்க மாட்டேன்.
எங்க வீட்டுல கூட ஒரு நாள் தான் இருப்பேன்றாங்க.
அவங்க வீட்டுக்கே அதையே.
எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
எனக்கு வேற எங்க போனாலும் இது மாதிரி இருக்காதுன்னு ஒரு மனசுல ஒரு நிம்மதி. ஜெபம் பண்றது, அவங்க காலையில மத்தியானத்துல வெள்ளிக்கிழமை எல்லாம் என்ன நேரம் ஜெபம் பண்றது.
ம்.
எனக்கு கண்ணுல நான் தெரியாமலே தண்ணி கொட்டுது,
ஓ, எல்லாரும் எமோஷனல்ல வந்தது உங்களுக்கு ஆனந்த கண்ணீர் வந்துருச்சா?
தன்னாலே கண்ணீர் கொட்டுதுமா. எல்லாம் வந்து ஜெபம் செய்யறது எல்லாம் நல்லா இருக்கு.
ம்.
எனக்கு பிள்ளைங்க எல்லாம் நல்ல பிள்ளைங்க, எல்லாரும் நல்லா இருக்கும்.
ம்.
எனக்கு இங்க இருந்து போறதுக்கு இஷ்டம் இல்லை.
சரிங்க பாட்டி. சரி, அப்ப நான் வந்து அடிக்கடிக்கு உங்களை பாத்துக்கிறேன்.
சந்தோஷம்,
<laughs> ஓகே.
நல்லா இருக்கணும். அடிக்கடி வரணும்.
சரிங்க பாட்டி.
நீங்க எந்த இடத்துல இருக்கிறியா?
நான் பூந்தமல்லி பக்கம்.
பூந்தமல்லி. அது தூரமா இங்க இருந்து கிட்ட இருந்தாலும் பாத்துக்கலாம்.
ம்.
அப்ப வர கஷ்டமாச்சு.
<laughs> சரி, அந்த ஓகே, ஓல்டேஜ் ஹோமை வந்து நடத்துற அக்கா கிட்ட தான் நம்ம வந்து இத பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் கேட்க போறோம். சோ வாங்க கேட்கலாம். ஓகே, பிரைஸ் லார்ட் அக்கா.
பிரைஸ் பத்மா கேத்ரின்.
உங்க பேரு? கேத்ரின். ஓகே, உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு ஓல்டேஜ் ஹோம் ஆரம்பிக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
எப்படி தோணுச்சுன்னா, நான் நர்சிங் படிச்சிருக்கேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ம்.
பட் எனக்கு வந்து தாத்தா பாட்டிங்கனாலே சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா, ஏன்னா எனக்கு தாத்தா பாட்டி தான் நான் வளர்ந்தேனே. அப்பா அம்மா அப்படின்றத விட தாத்தா பாட்டியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள தான் அப்பா அம்மாவா நினச்சிட்டு இருந்தேன் ரொம்ப ரொம்ப வருஷமா.
ம்.
அதுக்கப்புறமா காலப்போக்கில் அது வந்து நம்ம ஒரு புத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு அது மாறிடுச்சு. இருந்தாலும் வந்து தாத்தா பாட்டி மேல இருந்த அந்த அன்பும் இதுவும் வந்து கொஞ்சமா குறையல. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில நிறைய வயசானவங்களாம் மோஸ்ட்லி எங்க வீட்டாண்ட வருது. பாட்டி தாத்தாலாம் மோஸ்ட்லி அங்கேயே தான் உட்காந்துருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க. எங்க அப்பா எங்க வீட்டுல பேரண்ட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் நிறைய உதவிகள் செய்வாங்க, சாப்பாடு கொடுக்குறது அந்த மாதிரிலாம். அப்படி பார்க்கும்போது எங்களுக்கும் அதை பார்த்து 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 அப்போ நம்மளும் அப்படிதான் இருக்கணும் போல அப்படின்ற ஒரு தாட் வந்து சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு வந்து அது பழகிடுச்சு.
அப்புறம் நான் எடுத்த ஃபீல்டும் நர்சிங் ஃபீல்டு. ஸோ அந்த நர்சிங் ஃபீல்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமா நான் வந்து ஹோம் நர்சிங் சர்வீஸ் தான் நான் போயிட்டு இருந்தேன். அப்போ அந்த ஹோம் நர்சிங் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏஜ்டு கேர் தான் வரும் நமக்கு.
ம்.
இப்போ அந்த இடங்கள்ல போகும்போது சிலருடைய கஷ்டங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிலர்லாம் வந்து வச்சிக்கவே வில்லிங்காக இருக்க மாட்டாங்க வீடுகளில். இவங்களை யாராவது எங்கேயாவது சேர்த்துடலாமா, இல்லை எப்போ வந்து எவ்வளோ நாளைக்கு இது தாங்கும் அப்படின்னு ஓப்பனாக கேட்குற நிறைய பேரை கூட சந்திக்கும் போது கொஞ்சம் மனசு வேதனையாக தான் இருந்தது. அப்போது எனக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த நாட்கள்ல அதுக்குண்டான மெச்சூரிட்டி கிடையாது. காலப்போக்கில் அப்படியே அந்த எண்ணங்கள் இருந்தது, அதை அப்படியே நான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறமா நான் இதை ஆரம்பிச்சு நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆரம்ப நாட்கள்ல ஒருத்தர் 2 பேர் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து கொஞ்சம் வெக்ஸாக தான் இருக்கும். சரி ஓகே பார்ப்போம் அப்படின்னு. இப்போ வந்து ஒரு 8 பேர் இருக்காங்க. அது 8 பேரும் நம்மகிட்ட வந்துட்டாங்க அப்படின்னால சந்தோஷம் கிடையாது. இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில தானே வந்திருக்கிறாங்க.
ம்.
முதியோர்கள் வந்து முதியோர் இல்லமே இருக்கக்கூடாதுன்னு சொல்ற இந்த நாட்கள்ல முதியோர்கள் நம்ம என்கிட்ட வந்ததை நான் சந்தோஷமா நினைக்காம அவங்களுடைய சூழ்நிலைக்கு அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு தான் அவங்க நம்மகிட்ட வந்திருக்காங்க. அப்போ அவங்கள வந்து பராமரிக்க வேண்டியது, பார்க்க வேண்டியது நம்மளுக்கு கஷ்டம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் மினிமம் நம்மகிட்ட இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போறது இல்லை அப்படி இல்லாம நாங்க அந்த 3 வருஷமும் அவங்க எங்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நாங்க அவங்கள பாத்துக்கிறதுனாலதான் எங்ககிட்ட அவங்க இருக்கிறாங்க.
ம்.
ஒரு சிலர் வந்து அந்த மனநல பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறதுனால போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் வந்து காலப்போக்கில் அவங்களும் வந்து தங்களை இந்த இடத்துல ஈடுபடுத்திக்கிட்டாங்க, மாத்திக்கிட்டாங்க.
ம். ஓகேக்கா. சரி, உங்களுக்கு இந்த யோசனை வந்தது ஓகே. அது வந்து உங்களுக்கான ஒரு மனபாரம்னு கூட சொல்லலாம். உங்க ஹஸ்பண்ட் இதுக்கு எப்படி ஒத்துக்கிட்டாங்க?
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எது பண்ணாலும் வந்து சரியா தான் பண்ணுவேன் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அதனால சரியா பண்ணுவா, எந்த அதுல வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது அப்படின்றதுனால அவருக்கு தடை சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கூட சேர்ந்து ஹெல்ப் பண்றாங்கன்றதை விட எனக்கு வந்து இதை பண்ணாத, இதை செய்யாதன்னு சொல்லி என்னை தடுத்து இது பண்ணாம விட்டதே எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் தான்.
ம்.
அதனால அந்த விஷயத்துல வந்து ஒன்றும் சொல்றது இல்லை.
ஓகேக்கா. அது மட்டும் இல்ல, இப்போ இங்க வந்து நீங்க நடத்துறீங்க. இப்போ உங்க ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறது வந்து உங்க பசங்களுக்கு நீங்க செலவு பண்ணா கூட, இவங்களுக்கு செலவு பண்றதுக்கு உங்களுக்கு எப்படிக்கா பண தேவைகள்லாம் சந்திக்கப்படுது? இல்ல யாராவது வெளியில இருந்து ஹெல்ப் பண்றாங்களா? இல்ல எவ்வளவு ஹெல்ப் பண்றாங்க உங்களுக்கு?
ஹெல்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம போர்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா?
ம்.
இந்த போர்டை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து ஏதாவது விசேஷ தினங்கள்ல பிறந்த நாள், திருமண நாள், நினைவு நாள், இந்த மாதிரி நாட்கள்ல வந்து ஏதாவது செய்யணும்னு வந்து கேட்பாங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து கொடுக்குறன்னும் போது ஏதாவது விசேஷங்களா தான் ப்ரேயர் பண்ணணுன்றதுக்காக கேட்டா, இல்லைங்க கொடுக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப நாளா எண்ணம் இருந்தது, அதனால வந்து நாங்க செய்யறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா தினம் கிடைக்கிற விஷயங்கள் கிடையாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் விசேஷம் என்னைக்கு வருதோ அன்னைக்குதான் வந்து செய்வாங்க. அது மாசம் முழுவதும் நம்ம வந்து இதை அவங்க கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்புறம் இந்த நெட்ல போட்டு பார்த்து சர்ச் பண்ணி வருவாங்க பாத்தீங்களா, அது போல நிறைய பேர் வந்து ஃபுட் ஸ்பான்சர் பண்றேன்னு சொல்லி கேட்டு உதவி செய்யறவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
ஒரு சிலர் வந்து உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு ஏதாவது வாங்கி கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. அது இல்லாம இங்கே வந்து நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த வேலையில 8 பேர் இப்போ இருக்கிறாங்க இல்லைங்களா, அதுல வந்து ஒரு சிலரை வந்து நாங்க என்ன பண்ணோம், ஃப்ரீயா தான் பாத்துக்கிறோம். இது வந்து பிசினஸ் நோக்கமாவோ இல்லை வந்து பெயர் பிரஸ்தாபத்துக்காகவோ இதை வந்து இந்த ஓல்டேஜ் ஹோமை நடத்தணும் அப்படின்ட்டு நான் இந்த இது நான் சூஸ் பண்ணல. என்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த ஓல்டேஜ் ஹோமை நான் வந்து ஆரம்பிச்சு நான் அதை நடத்திட்டு இருக்கேன். சரிங்களா?
ம்.
அப்போ அந்த உதவி வந்து இப்போ வந்து சேர்றாங்கன்னும் போது அவங்களால இயன்ற இதை வந்து அவங்க கொடுப்பாங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுக்கு இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு எவ்வளோ நாள் இப்போ கமர்ஷியல் சொல்லாங்க. ஒரு ஓல்டேஜ் ஹோமுக்கும் கமர்ஷியல், கரண்ட்டும் கமர்ஷியல். இப்போ இதெல்லாம் வந்து சமாளிக்கணும் போது நம்ம அதை அப்படியே வந்து அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்த்தாலும் கிடைக்காது. அப்போ எனக்கு வந்து அவங்களால முடிஞ்சதை கொடுக்கும்பொழுது என்னுடைய தனிப்பட்ட இன்கம், நானும் வந்து நர்சிங் முடிச்சதுனால என்ன ஹோம் விசிட்லாம் நிறைய போய் நான் பண்றதுனால அது மூலமாவும் எனக்கு ஒரு இன்கம் வருது.
ம்.
அதையும் வச்சு அதையும் இதையும் வச்சு சமாளிச்சு நான் பார்த்துப்பேன். ஒரு சிலர்கிட்ட வந்து நம்ம கேட்கறத கொடுத்துருவாங்க.
ம்.
எல்லாருமே அந்த மாதிரி கொடுக்குறவங்க கிடையாது. இப்ப இருக்கிறவங்களே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னும் எங்களுக்கு ஃப்ரீயா பாக்குறீங்களா, எங்களுக்கு ஃப்ரீயா பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கேட்கற மாதிரி ஒரு சிலர் வந்து பொய் சொல்லிட்டு கூட எங்களுக்கு வந்து இவங்களுக்கு எந்த வருமானம் இல்லைங்க, எதுவுமே கொடுக்கறதுக்கு சூழ்நிலை இல்லைங்கன்னு சொல்லி அப்படி விட்டுட்டு போற இதை அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் கூட நாங்க வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த மாதிரி காலகட்டங்கள்ல வந்து நம்ம அந்த பேர்டனை நம்ம மேல சுமத்திட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஃப்ரீ ஆயிடுறாங்க.
ம்.
எங்களுக்கு என்னன்னா உண்மையாவே கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி பண்ணலாம்.
ம்.
அவங்களுக்கு யாருமே இல்லை, நம்ம வந்து நம்ம தான் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னா நம்ம அவங்களுக்கு செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் ஃப்ரீயா வேணும்னும் போது நான் ஒரு 4-5 பேருக்கு அவங்க இடம் கொடுத்தேன். ஃப்ரீயா வந்து இருக்கிறதுக்கு எங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அப்படி வந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தா இல்லைங்க நான் அங்க போயிட்டு வரேன் அங்க போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லாம கொள்ளாம போன அனுபவங்களும் உண்டு. அப்போ அவங்களுக்கு வந்து உண்மையாவே அவங்களுக்கு ஆதரவற்ற சூழ்நிலையா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏதோ நமக்கு ஒரு லக்ஸுரி, அதாவது ஒரு சொகுசு தேடி வரா மாதிரி அந்த மாதிரியான தாட்ல தான் வந்து வந்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு இந்த இடம் வந்து ஃபிட் ஆகல செட் ஆகலைன்னா உடனே வந்து நான் இங்க போயிட்டு வரேன் அங்க போயிட்டு வரேன் அவங்கள பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு போறது, ஒரு சிலர் சொல்லாம போறது அந்த மாதிரியும் இருக்கு.
ம்.
அப்போ எனக்கு அந்த நேரம் வந்து ரொம்ப துக்கமா இருக்கும்.
ம்.
நம்ம வந்து அவங்க கிட்ட அந்த எதையுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் நான் தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். திடீர்னு அவங்க படுத்துட்டா கூட நான் என்ன செய்யணும், அவங்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. ஆனா வந்து முதிய வயோதிகம்னும் போது அதெல்லாம் வந்து ஒரு இயற்கையான ஒரு விஷயம் தான். ஏதாவதுன்னா நம்ம தான் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதெல்லாம் ஃபேஸ் பண்ண நான் தயாராகவே நான் அவங்களை சேர்த்துக்கும் போது அவங்க அந்த மாதிரி என்னை விட்டு போன நாட்கள்ல எனக்கு வந்து அது ரொம்ப வந்து ஒரு ஏமாற்றமாவும் எனக்கு வந்து மனசு கஷ்டமாவும் இருந்திருக்கு.
ம். ஓகே.
நான் அதை வந்து ஜஸ்பின் சார்கிட்ட நிறைய நேரம் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஓகே. இப்போ மந்த்லி உங்களுக்கு எவ்வளோக்கா செலவாகும்?
மந்த்லி செலவுனா வாடகை, கரண்ட் பில்லு.
இப்ப நீங்க இருக்கிறது வாடகையா?
ஆமா, வாடகையில தான்.
ம். இப்போ இது எப்படி ரெண்ட் மாதிரியா?
ரெண்ட்டு தான்.
மந்த்.
ரெண்ட்டு, ஆமா ரெண்ட்டு. அதுக்கப்புறமா கரண்ட் பில்லு கமர்ஷியல் தான். எல்லாம் அது அதுக்கப்புறமா வந்து இப்படி நான் கணக்கு நான் போட்டதே இல்லை.
ம்.
நான்
இல்ல ஒரு தோராயமா நீங்க சொல்லுங்களேன், இவ்வளவு செலவாகும் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்க்கு, அந்த மாதிரி இவங்களுக்கு பாத்துக்கிறதுக்கு தோராயமா நீங்க சொல்லுங்க. நீங்க கணக்கு போட்டு வைக்கல தான், பட் ஒரு
ஆவரேஜா நமக்கு எவ்வளோ ஒரு 50,000 வரும்.
மந்த்லி ஒரு 50,000 கிட்ட வருமா?
ஆமா ஆமா, 50 கிட்ட வரும்.
ம்.
ஏன்னா 8 பேர் இருக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாருக்கும் வந்து சமைக்கணும், சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் போடணும் அப்படின்னா அவங்க கேட்குற சம்பளத்தை நம்மளால எதிர்பார்க்க.
அப்ப நீங்களே தான் சமைச்சு கொடுக்குறீங்க?
நான் தான் சமைச்சு எல்லாருக்கும் நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் தான் சமையல் பண்ணி.
ம். உங்களோட வேற யாருன்னா ஹெல்ப் பண்றாங்களா?
என்னுடைய தங்கச்சி வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும்.
ம்.
என்னுடைய சிஸ்டர் எனக்கு வந்து உண்மையாவே, ஆமா, எனக்கு கூட பிறந்த தங்கச்சி தான்.
கூட பிறந்தவங்க. ம்.
அவ வந்து எனக்கு நல்ல சப்போர்ட்டிவா ஹெல்ப் பண்ணுவா. என்னை விட அவ ஆக்டிவா வேலை செய்யறது, முதியோர்களுக்கு செஞ்சு கொடுக்கறது, பாக்குறது, பராமரிக்கிறது, அதெல்லாம் வந்து அவ செய்வா. நான் இல்லைன்னா கூட, நான் இல்லைன்னா அந்த இடத்துல வந்து அவ இருந்து அதை பார்ப்பா.
சரி. ம்.
அதானே நமக்கு வேணும். நான் எதிர்பார்க்கறதே அதான்.
ம்.
யாராவது இங்க வேலைக்கு நாங்க யாராவது சேர்த்து வந்தா கூட அந்த பொறுப்போட டெடிகேஷனோட செய்யறது தான் முக்கியம். காசு கொடுக்கறது, பணம் கொடுக்கறதுலாம் ரெண்டாவது.
ம்.
அவங்கள வந்து உண்மையா இப்ப நான் இல்லைன்னா என் தங்கச்சி இருந்தா இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஓகே அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபைடு, சரி அவங்க இல்லையா இவங்க இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இதுவே அந்த இடத்துல வேற ஆளை விட்டு போயிட்டா நீங்க எப்போ வரீங்க, எப்போ வரீங்க, எப்போ வரீங்கன்னு எல்லாரும் ஏன்னா ஐயோ நீங்க இருந்தா தான் நாங்க இருப்போம், நீங்க இருந்தா தான் நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட அவங்களும் குழந்தை மாதிரி தானே.
ம்.
எப்படி என் பிள்ளைங்க வந்து நான் போயிட்டேன்னா இல்ல இல்லாம எப்போ வருவீங்க எப்ப, அதே போல அங்க இருக்க எல்லாருமே.
அந்த மாதிரி. ம். ஏன்னா நாங்க கேட்டதுல நிறைய பேர் வந்து அவங்க வீட்டுல கூட்டிட்டு போக இருந்தோம், இவங்க தான் வந்து நான் இங்கே இருக்கிறேன் விருப்பப்பட்டு சொல்லிட்டு சொன்னதா சொன்னாங்க.
ம். ம். ஆமா ஆமா.
சோ அந்த மாதிரி ஒரு தாட் அவங்களுக்கு வர மாதிரி நீங்க எப்படி அவங்கள கவனிச்சுட்டீங்க? ஏன்னா எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல, அதுக்காக கேக்குறோம்.
ம்.
ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு வந்து பேரண்ட்ஸ் மேல வந்து ஒரு அன்பு இல்ல, அக்கறை இல்ல.
எப்படின்னா ஆமா.
ஒருவேளை இதை பார்க்கும்போது அது எல்லாத்தையும் யோசிச்சு ஒருவேளை அக்கறை இல்லாதவங்க கூட இப்படி நடந்துக்கலாம் அப்படின்னு ஒரு தாட் வரும் இல்லையா? சரி சொல்லுங்க பாக்கலாம்.
எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதாவது எப்படி கவனிச்சுக்கிறேன்னா, இப்ப சாப்பிடுற விஷயத்துல எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க வந்து குறைவா கொடுக்க மாட்டேன் நான்.
நீங்க எப்படி அவங்கள கவனிச்சுக்கிறீங்க எல்லா விஷயத்திலுமே? ம். ம்.
அவங்க வந்து வயிறு நிறைய சாப்பிடணும் ஃபர்ஸ்ட், அதான் மெயின். சாப்பாடு இல்லாத நிறைய பேர் வந்து முதியோர் இல்லத்துல போய் சேர்றவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து வயிறு நிறைவான ஒரு சாப்பாடு. அதை தவிர்த்து அவங்களுக்கு இந்த கடைசி காலத்துல வேற எதுவும் பெரிய சந்தோஷம் இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அவங்க? இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிடணும்.
ம்.
யார் எந்த ஸ்பான்சர் என்ன கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுத்தாலும் அவங்க கையில கொடுத்துருவாங்க, அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. வேற ஒரு முதியோர் இல்லத்துல வந்து ஒரு முதியவரே என்கிட்ட சொல்லியிருக்காரு, மேடம் நீங்க என்னாச்சும் வர்றது எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுக்குறீங்களே எந்த பொருளா இருந்தாலும். நாங்க ஒரு ஹோம்ல இருந்தப்ப, பேர் சொல்லல, அந்த ஹோம்ல இருந்தப்ப கொண்டு வந்து இப்படி கொடுத்துட்டு போவாங்க, உடனே எல்லாத்தையும் வாங்கி வச்சுப்பாங்க அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னாரு. ஓகே, 10 ரூபா 20 ரூபா பிஸ்கெட்ல அதெல்லாம் வாங்கி வச்சு என்ன அது அந்த மாதிரி ஒரு அல்பத்தனம், அது வேண்டாம். அந்த மாதிரி இது அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கிடையாது. பட் அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா அது அவங்க தான் உபயோகம்.
ம்.
அது அது உங்களுக்கு ஒரு ஆசை இல்லையா? யாராவது ஏதாவது கொடுப்பாங்களான்ட்டு ஒரு ஆசையோடு இருக்கும்போது அவங்க வீட்டுல யாராவது ஏதாவது செஞ்சா கூட அது ஒரு பக்கம் இருக்கட்டும். யாராவது புதுசா ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னும் போது சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அது ஒரு ஆசை இருக்குன்னு செய்யும்.
ம்.
அவங்களும் ஒரு குழந்தை மாதிரி தானே. அப்போ அதனால வந்து அவங்களுக்கே தெரியாம யாராவது கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போனாலும் எழுப்பி எல்லாருக்கும் போய் கொண்டு அதெல்லாம் இதனாலதான் அவங்களுக்கு அந்த ஒரு அஃபெக்ஷன் என் மேல.
ம்.
படுத்து தூங்கிட்டு இருந்தா கூட இந்தாங்கம்மா உங்களுக்கு கொடுத்தாங்க, வந்தம்மா உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் எழுப்பி கொடுப்பேன்.
ம்.
இல்ல வேலைக்கு சாப்பாடு கொடுக்குறது, சரியான நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறது, நல்லா சாப்பிட வைக்கிறது, சாப்பிடலைன்னா கூட அவங்களை கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்கிறது, இதெல்லாம் தான் வந்து அவங்க அந்த அதுதான் அஃபெக்ஷன் நான் நினைக்கிறேன்.
ம். எந்த வருஷம்க்கா நீங்க ஆரம்பிச்சீங்க?
சரிங்களா? 2020.
2020ல ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம்.
இதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கும் ஆசையா இருக்குல்ல. ஓகே, ரொம்ப நன்றிக்கா. எங்களுக்கு வந்து நீங்க எங்களோட கூட பேசி உங்களுடைய விஷயத்த எல்லாத்தையும் ஷேர் பண்ணதுக்கு. ஸோ இதை பாக்குறவங்களுக்கும் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது மூலியமா ஒருவேளை பெற்றோர்களை வந்து கனம் படுத்தாதவங்க இனி படுத்துவாங்கன்னு கூட நான் நம்புறேன். So thank you so much for நீங்க கொடுத்த எல்லா விதமான ஆன்சருக்குமே. ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் வெயிட் பண்ணி நாங்க கேட்ட எல்லா கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ணீங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சரிம்மா.
குட் சமாரியன் ஓல்டேஜ்க்கு வந்து அவங்கள பத்தி நம்ம நிறைய விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது, உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இது கேட்குற உங்க எல்லாருக்குமே நான் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் தான். ஸோ அம்மா அப்பாவை அவங்களுடைய கடைசி காலத்துல நீங்க வந்து என்ன பண்ணுங்க, நல்லபடியா பாத்துக்கோங்க. ஏன்னா அவங்க சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, அவங்க வந்து அன்பை தான் ஏங்குறாங்க. அன்பு கிடைக்கலன்னு சொல்லி அவங்க ஏங்குறாங்க. ஒரு சில பேர்லாம் வந்து என் பசங்களோட இருந்தா கூட எனக்கு இந்த அன்பு கிடைக்காது, ஆனா எனக்கு இந்த இடத்துல அன்பு இருக்கு, அதனால எனக்கு போறதுக்கு மனசு இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் எமோஷ்னலா சொல்லியிருக்காங்க. நீங்க அதை கேட்டிருப்பீங்க. ஸோ என்ன பண்ணுங்க, இந்த கடைசி காலத்துல பெற்றோர்களை நீங்க கனம் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை என்ன பண்ணுங்க, ஹெல்ப் கொடுத்து உதவி செய்யுங்க. ஏன்னா அட்லீஸ்ட் நம்மளால இந்த மாதிரி வச்சு நடத்த முடியலன்னா கூட இந்த மாதிரி நடத்துறவங்களுக்கு நம்ம கை கொடுத்து அவங்கள தூக்கி விட முடியும். ஸோ வந்து நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பா ஒருவேளை உங்களால வர முடியல அப்படின்னா கூட நீங்க என்ன பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணி, அதாவது உங்க வீட்டுல ஏதாவது ஒரு நல்ல விசேஷமோ இல்ல எப்பவுமே உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த இடத்துக்கு வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.
கனவான்கள் பாக்கியவான்கள் கர்த்தருக்குள் மரிப்பவர்கள். கனவான்கள் பாக்கியவான்கள் கர்த்தருக்குள் மரிப்பவர்கள்.
கிறிஸ்தன் ஜீவன் சாவு என் ஆதாயம், காணுவேனின் பிதா முகமே. கிறிஸ்தன் ஜீவன் சாவு என் ஆதாயம், காணுவேனின் பிதா முகமே. கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே.